மனிதர்கள் விற்பதும் கொள்வதும் பெண் கொண்டும் பெண் கொடுத்தும் வெள்ளம் தங்களை வாரி கொண்டு போக மட்டும் உணராதிருப்பார்கள். ஏன் வேகாத வெயில் இப்படி கத்திட்டு இருக்கிறாங்க? ஏன் இரவு பகல இருபத்தி நாலு மணி நேரம் ஜெபம் செய்து கொண்டிருக்கிறார்கள்? எதற்காக ஆண்டவருடைய வருகைக்கு காத்திருக்காங்க? இவ்வளோ காரியம் நடக்குதே, ஒருவனுக்கும் அதுல உணர்வு இல்லை. இந்த உள்ள உணர்வுள்ள கர்த்தருடைய ஜனங்கள் இருக்காங்க பாருங்க, அவர்களையும் உணர்வில்லாதவர்களாய் மாற்றுவதற்கு ஒரு கூட்டம் நவீன ஊழியக்காரன் உள்ள எழும்பிட்டான். ஜெபிக்க விடக்கூடாது இவனை. நல்ல என்டர்டைன்மெண்ட் கிறிஸ்டியானிட்டி, என்டர்டைன்மெண்ட், சந்தோஷமா இருங்க. ஆண்டவர் பாருங்க, சந்தோஷமா இருங்க. பரலோகத்தில் என்ன இப்படியே அழுது கொண்டிருக்கிறார்கள்? பரலோகத்துல பிசாசு இல்லையா? பிரச்சனை இல்லையா? அங்க சந்தோஷமா தான் இருப்பாங்க. இங்க பிசாசும் இருக்கிறான், பிரச்சனையும் இருக்குதே. நம்ம இதில் தப்பிச்சு போகணுமே. பரலோகத்துல போய் நீ ஆடு பாடு விசிலடி என்னம் செய்யி, யார் கேட்க போறா? இங்கிருந்து தப்பிச்சு போகணுமே முதல்ல. அப்ப இந்த கிறிஸ்தவர்களை மயக்க நிலைமைக்குள்ளே உணர்வற்றவர்களாய் மாற்றுவதற்கு அங்கே விரிக்கப்படுகிற மாய வலை ஜனங்களுக்குள்ளே கொண்டு வருவது. ஏன்னா இவனை ஷார்ப்பா விட்டுட்டா சாத்தான் செய்கிற தீமையை இவன் எதிர்க்க தலைப்பட்டு விட்டால் சாத்தான் கல்லா கட்ட முடியாது. அதனால ஒரு கூட்டம் ஊழியர்களை ஊழியர்களை போல வேஷத்துல அனுப்பி கர்த்தருடைய பிள்ளைகளை எதை நினைக்கணுமோ, எதை கவனிக்கணுமோ, எதற்கு ஆயத்தப்படணுமோ, எதை எதிர்க்கணுமோ, எதை கட்டணுமோ அதெல்லாம் சொல்லி கொடுக்காம அவர்களுடைய இருதயத்தை அப்படியே மதிமயக்கி அவர்களை செயலற்றவர்களாக்கி, ஒரு வீட்டை கொள்ளையிடணும்னா வசனம் சொல்லுது, பலவானை முந்தி கட்டினால் ஒழிய அவனுடைய வீட்டை கொள்ளையிட முடியாது அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நீங்களும் நானும் படிச்சிருக்கோம். சாத்தான் படிச்சிருப்பானா படிச்சிருக்க மாட்டானா? அவனுக்கு தெரியும். அவன் என்ன செய்யறான்? இப்ப திண்டுக்கல்ல முதல்ல கொள்ளையடிக்கணுமா? திண்டுக்கல்ல பலவான் யார் யான்னு பார்க்கிறான். முதல்ல தமிழ்நாட்டை வந்து முதல்ல நம்ம கொள்ளையிடணுமா? முதல்ல பலவான் யாரு? இங்க இருக்கிற அரசியல்வாதிகளா? இல்லை. அதிகாரிகளா? இல்லை. பொது ஜனங்களா? இல்லை. வியாபாரிகளா? இல்லை. ஆவிக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகள்னு ஒரு குரூப் இருக்கான். அவன் தான் உட்கார்ந்து முழங்கால் போட்டு ஜெபிச்சு நம்ம என்ன ஒரு தீமையை கொண்டு வர விரும்பினாலும் அதுக்கு தடை போட்டு நம்ம செய்ய விடாம கையை கட்டி, அப்ப முதல்ல என்ன செய்யணும்? இவனை கட்டணும். யார? பலவான கட்டணும். பலவானை எப்படிங்க கட்டுறது? எப்படி கட்டு சொல்லுவோம்? பலவான் சபைக்கே வரட்டும், அவன் தான் கட்டப்பட்டதே தெரியாமல் கர்த்தரை ஆராதிக்கட்டும், அவனுக்கு நவீனமான போதகங்களை கற்றுக் கொடுங்கள், நவீனமான காரியங்களை கொண்டு வாருங்கள் என்று சொல்லி. ஒரு மனிதனை ஒரு மனிதனை ஏமாற்றி வஞ்சிக்கணும்னா அவனுக்கு என்டர்டெயின்மெண்ட் தான் பெரிய மருந்து. இது ரோமர்கள் காலத்திய பழமொழி. அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஒரு மனிதனுடைய வாழ்க்கை ஆதாரத்தை பாதிக்க வேண்டுமானால், ஒரு தேசத்தை கொள்ளையிடணும்னா தேசத்தின் ஜனங்களுக்கு குரங்கு வித்தை காட்டுங்கள் என்று ஒரு பழமொழி இருக்குங்க.
ரோமர்களுடைய பழமொழி எப்படி தெரியுமா? அதனால தான் பெரிய பெரிய ஓடியன் தியேட்டர்களை கட்டினாங்க அந்த காலத்தில். ரோமர்கள் காலத்தில், கிரேக்கர்கள் காலத்தில் பெரிய பெரிய தியேட்டர்கள், நாடக தியேட்டர்கள். இப்போ நீங்கள் பார்க்கலாம், அது பேர் வந்து ஓடியன்ஸ் சொல்லுவாங்க. கல்லுலேயே அப்படி படிப்படியாக போட்டு கேலரி வச்சுருப்பாங்க. அது எப்போ பார்த்தாலும் என்டர்டெயின்மெண்ட் நடக்கும். மிருகங்களை வச்சு வேட்டையாட விடுவது, மல்யுத்தம் பண்ண வைப்பது, சண்டை போட வைப்பது. ஒலிம்பிக் கேமு, ஒலிம்பிக் இப்போ கண்டுபிடிச்சது இல்லை. அலெக்சாண்டருடைய தகப்பனாருக்கு பேர் பிலிப்பு. அவர் காலத்தில், கிரேக்கர்கள் காலத்தில் கண்டுபிடிச்ச பேர் தான் ஒலிம்பிக். நாலு வருஷத்துக்கு ஒரு முறை உலக அளவில் பெரிய விளையாட்டாக நடைபெறுவது அப்போ இருந்து ஆரம்பித்து இப்போ வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் கொண்டு வந்து என்டர்டெயின்மெண்ட் கொடுத்தாங்க. என்டர்டெயின்மெண்ட் கொடுத்து மக்கள் அதிலேயே திளைத்து கொண்டிருக்கும் போது அவருடைய எலும்பை உருவினா கூட ஜனங்களுக்கு தெரியாது. ஆட்சியாளர்கள் தேசத்தை கொள்ளையடிப்பாங்க, தேசத்துடைய வாழ்வாதாரத்தை பாதிக்க வைப்பாங்க, தேசத்து ஜனங்களை ஒரு மயக்க நிலைமைக்குள்ள ஆக்கிடுவாங்க. இந்திய தேசத்தில் அதே மாதிரி தான் ஜாதி என்ற மயக்கத்தை தூவி விடுவது, மதம் என்ற மயக்கத்தை தூவி விடுவது. இவங்க இதுலேயே போராடி கொண்டிருக்கும் போது அவங்க வாழ்க்கை ஆதாரத்தை முழுவதும் உரிந்தெடுத்துக் கொள்வது.